பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். கே வினோத்குமார் வழங்கும் SP Rajkumar இயக்கத்தில் தினேஷ் மாஸ்டர் யோகி பாபு நடிப்பில் லோக்கல் சரக்கு ஜனவரி 26 முதல்.
நம்ம குலத்தை வாழ வைக்கிற தெய்வம் குலதெய்வம். நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கிறது அந்த குலதெய்வம் தான். சில பேருக்கு வந்து இந்த குலதெய்வம் தெரிய மாட்டேங்குது. அதாவது முன்னோர்கள் ஒரு தெய்வத்தை வந்து வாழாடி வாழையா கும்பிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. சில பேர் வந்து அதை வந்து பாதியிலேயே வந்து மறந்துடுறது, அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யாம விடுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்ம என்னதான் குலதெய்வத்தை மறந்தாலும் அந்த குலதெய்வம் வந்து நம்மளை மறக்கவே மறக்காது. நம்ம என்ன பண்றோம், சில இஷ்ட தெய்வங்களை இவங்க தான் எனக்கு குலதெய்வம், இவங்களை நான் வணங்க ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பிடிச்ச தெய்வத்தை கும்பிடுறோம். குலதெய்வத்துடைய அருள் இல்லைன்னா உங்க லக்னத்துல இருந்து 5ஆம் பாவம் என்ன கிரகம், அதாவது ஆண் கிரகம் இருந்தால் ஆண் சம்பந்தப்பட்ட குலதெய்வமா இருக்கும், பெண் கிரகம் இருந்தால் பெண் சம்பந்தப்பட்ட குலதெய்வமா இருக்கும். நில வாசப்படி இருக்குல்ல, அந்த வாசல்ல வந்து நவதானிய பிள்ளையார் ஒண்ணு வாங்கி ஒரு வெத்தலை மேல வச்சுக்கோங்க. குலதெய்வமே வசி வசி ஹிம்பட் ஸ்வாஹா. வணக்கம், நான் உங்கள் நாகசக்தி ஜோதிடர் கோமள காந்தி. இன்னைக்கு பார்க்க போற பதிவு குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கிறது எப்படி, அதாவது குலதெய்வத்தை கண்டுபிடிப்பது எப்படின்றத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதாவது நம்ம குலத்தை வாழ வைக்கிற தெய்வம் குலதெய்வம். அப்படிப்பட்ட குலதெய்வத்தை வந்து நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள வணங்கும் போது நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கிறது அந்த குலதெய்வம் தான். சில பேருக்கு வந்து இந்த குலதெய்வம் தெரிய மாட்டேங்குது. அதாவது நல்ல விஷயங்கள் வீட்டில், அதாவது காது குத்து, கல்யாணம், இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள்லாம் பண்ணும்போது, அதாவது பிரெக்னெண்டா இருக்கிறவங்களுக்கு வந்து சீமந்தம் பண்ணும் போதும் சரி, குலதெய்வத்தை தான் வணங்கிட்டு அடுத்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில அதாவது நிறைய பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு லைஃப்ல அப்படின்னும் போது சில பேர் வந்து ஜோதிடர்களையோ இல்லை நான் இந்த அருள்வாக்கு சொல்றவங்களையோ போய் கேட்கும்போது முதல்ல சொல்ற விஷயம் என்னன்னா, குலதெய்வம் யாரு, குலதெய்வத்துக்கு குறை இருக்கு, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான் நிறைய கேள்விப்பட்டுட்டே இருக்கும். குலதெய்வ குறை, குலதெய்வ குறை, அப்படி என்ன குலதெய்வத்துக்கு நம்ம குறை வச்சுட்டோம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதாவது உங்க முன்னோர்கள் கும்பிட்ட தெய்வத்தை நம்ம வணங்காம விட்டுறது தான் குலதெய்வம் குறை. அதாவது முன்னோர்கள் ஒரு தெய்வத்தை வந்து வாழாடி வாழையா கும்பிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. சில பேர் வந்து அதை வந்து பாதியிலேயே வந்து மறந்துடுறது, அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யாம விடுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த குலதெய்வ குறை இருந்துட்டே இருக்கும். அதாவது நம்ம என்னதான் குலதெய்வத்தை மறந்தாலும் அந்த குலதெய்வம் வந்து நம்மளை மறக்கவே மறக்காது. அதாவது எப்படி நம்ம அப்பா அம்மாவை நம்ம என்னதான் கைவிட்டாலும் அப்பா அம்மா வந்து நம்ம நல்லா இருக்கணும்னு எப்படி நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் ஒரு குலதெய்வமும். நம்ம என்ன பண்றோம், சில இஷ்ட தெய்வங்களை இவங்க தான் எனக்கு குலதெய்வம், இவங்களை நான் வணங்க ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பிடிச்ச தெய்வத்தை கும்பிடுறோம். அது தவிர நம்மளுக்கு பிடிச்ச தெய்வத்தை நம்ம என்னதான் கும்பிட்டாலும் குலதெய்வத்துடைய அருள் இல்லைன்னா நம்ம இஷ்ட தெய்வம் கூட நமக்கு வழி காட்டாது.
அது விலகி தான் நிற்கும். குலதெய்வத்துக்கு குறை வச்சுட்டு நம்ம என்னதான் வேண்டுதல் மற்ற தெய்வத்துக்கு வேண்டி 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 அவங்களுக்கான என்ன ஒரு விஷயத்த நம்ம செஞ்சுட்டு இருந்தாலும் குலதெய்வம் குறை இருக்கும்போது அது தடங்களாயிட்டே தான் இருக்கும். அதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், தடங்களாகுது. குழந்தை இல்லை எங்களுக்கு, எவ்வளோ நாங்கள் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டு இருக்கோம், ஆனால் குழந்தை பேர் கிடைக்கல, கல்யாணம் நடக்கவே இல்லை, 40 வயசு ஆகுது, 50 வயசு ஆகுது, கல்யாணமே நடக்கல, ஏன்னே தெரியல, எங்கள் பரம்பரையில் எல்லாரும் இந்த மாதிரி ஒரு விஷயமாவே இருக்கிறாங்க. அதாவது இந்த அல்பாயுஸ்ல இறங்குறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குலதெய்வ குறை இருக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தப்பான விஷயங்கள்லாம் குடும்பத்தில் நடந்துட்டு இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும், உங்க குலதெய்வம் யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்கள வணங்கும் போது உங்களுக்கான தீர்வு கிடைக்கும். குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஜாதக ரீதியா சொல்றேன். அதாவது உங்க லக்னத்துல இருந்து 5ஆம் பாவம், லக்னத்துல இருந்து கணக்கும் பண்ணும்போது 5ஆம் பாவத்துல என்ன கிரகம், அதாவது ஆண் கிரகம் இருந்தால் ஆண் சம்பந்தப்பட்ட குலதெய்வமா இருக்கும், பெண் கிரகம் இருந்தால் பெண் சம்பந்தப்பட்ட குலதெய்வமா இருக்கும். ஏன்னா 5ஆம் பாவம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் சொல்லி சொல்லுவோம் ஜாதகத்துல. பூர்வ புண்ணியம்ன்றது அது முன்னோர்கள் வாழடி வாழையா கும்பிட்ட தெய்வம் தான் அந்த பூர்வ புண்ணியத்தை நமக்கு அள்ளி தருது. அந்த மாதிரி இருக்கும்போது 5ஆம் பாவத்துல சரி, எங்களுக்கு வந்து 5ஆம் பாவத்துல கிரகம் இல்லை, ஒரு கிரகம் கூட இல்லை, அப்ப நாங்க எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அந்த 5ஆம் பாவத்துல இருக்கிற அதிபதியை வச்சு உங்களுடைய குலதெய்வத்தை கண்டுபிடிக்கலாம். அதாவது அது என்ன ராசி, இப்போ எக்ஸாம்பிள் விருச்சக லக்னம்னு சொல்லி வச்சுக்கோங்க. மீன ராசி வந்து 5ஆம் பாவமா வருது. அப்ப மீனம்ன்றது வந்து நீர் ராசி. அப்போ உங்களுடைய குலதெய்வம் வந்து நீர் சம்பந்தப்பட்ட இடத்துல உங்க குலதெய்வம் இருக்கும். அதாவது நீர் சம்பந்தப்பட்ட இடத்துல உங்க குலதெய்வம் இருக்கும். இப்போ வந்து சில பேருக்கு வந்து காற்று ராசி அப்படின்னு வச்சுக்கோங்க. காற்றுனா காடு, அதாவது உங்க குலதெய்வம் இருக்கிற இடம் பக்கத்துல நிறைய மரங்கள் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். நெருப்பு ராசி அப்படின்னா அதாவது இந்த மலை மேல, மலை பக்கத்துல உங்க குலதெய்வம் இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி நீர், அதாவது நிலம் சம்பந்தப்பட்டதுன்னா ஏதாவது வந்து இந்த வயல்வெளி கிட்ட இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து உங்க குலதெய்வம் இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி நம்ம குலதெய்வத்தை எங்க இருக்கு, நிலம் ராசியா அப்படின்றத வந்து நம்ம ஜாதக ரீதியா நம்ம கண்டுபிடிச்சு சொல்லலாம். இல்லை எனக்கு வந்து டேட் ஆஃப் பர்த் இல்லை, டைம் இல்லை, ஏன்னா பிறந்த நேரம் கூட தெரியாது, நான் எப்படி என்னுடைய ராசி லக்னத்தை வச்சு நான் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு வந்து சில பேர் கேட்கலாம். அவங்களுக்கான ஒரு பதிவை நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. அதாவது உங்களுக்கு வீட்டு நில வாசப்படி இருக்குல்ல, அந்த வாசல்ல வந்து ஒரு நவதானிய பிள்ளையார் ஒன்று வாங்கி ஒரு வெத்தலை மேலே வச்சுக்கோங்க. ஒரு வாழை இலை போட்டு அந்த வாழை இலையில வந்து சக்கரை பொங்கலோ இல்லை கேசரியோ ஏதோ ஒன்று செஞ்சு வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த தழை வாழையில மேலே கீழே வந்து ஒரு 3 எலுமிச்சை பழத்தை வச்சுருங்க. அந்த 3 எலுமிச்சை பழத்துக்கு நடுவில் வந்து கற்பூரம் ஏற்றணும். அதாவது கற்பூரம் ஏற்றிட்டு குலதெய்வமே வசி வசி ஹிம்பட் ஸ்வாஹா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கணும். அதாவது நான் உன்னை தேடுறேன், நீ எனக்கு நான் உன்னை பார்க்கணும், என் கனவுல வந்தோ இல்லை வேற யாராவது ரிலேஷன் மூலியமாவோ உன்னை நீ தெரியப்படுத்து அப்படின்னு நீங்கள் வேண்டி கண்டிப்பா உங்க குலதெய்வம் உங்களுக்கு அவங்க யாருன்றதை காட்டுவாங்க. அதாவது ஒரு இழுப்ப எண்ணெயில விளக்கேத்தணும். இழுப்ப எண்ணெயில விளக்கேத்திட்டு வேண்டிக்கோங்க. வேண்டிக்கும் போதுதான் உங்களுக்கு வந்து யாரு உங்க குலதெய்வம்ன்றதை உங்களுக்கு காட்டும். அதாவது வந்து குலதெய்வம் எப்படின்னா, நீங்க அவங்கள கும்பிடணுன்றதுக்காக உங்க வீட்டு வாசல்லே நின்றுட்டு இருக்கோம். நீங்க அவங்கள தேடுறீங்கன்னு தெரிஞ்சாவே அவங்க யாருன்றத அவங்களே வந்து உங்களுக்கு வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நீங்க இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு உங்க குலதெய்வம் யாருன்றத உங்க கண் முன்னாடியே வந்து நிப்பாங்க. அதாவது குலதெய்வத்தை மறந்துட்டு நம்ம என்னதான் மற்ற தெய்வத்தை வேணுனாலும் இந்த ஒரு விஷயம் காலையில வந்து ஒரு 4:30 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல செஞ்சு பாருங்க. இல்லை என்னால பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துக்க முடியாது, செய்ய முடியாதுன்றவங்க சாயந்தரம் வெள்ளிக்கிழமையில ஒரு 6 மணிக்கு விளக்கு, அதாவது இழுப்ப எண்ணெயில விளக்கேற்றணும். இழுப்ப எண்ணெயில விளக்கேத்திட்டு நீங்க உங்க வேண்டுதலை வைங்க. நீ யாருன்னு நான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு வந்து நீ யாருன்றதை என் கண் முன்னாடி நிறுத்து, அதாவது கனவுலையோ இல்லை உங்களுடைய தெரிஞ்சவங்க யார் மூலியமா நீங்க கேட்கும் போது அவங்க யாருன்றதை அவங்களே உங்களை வெளிப்படுத்தி நீங்க அவங்கள கும்பிட வைப்பாங்க. அதாவது எந்த தெய்வ குறை வேணாலும் வச்சுக்கலாம், ஆனா குலதெய்வம் குறை மட்டும் இருக்கவே கூடாது. ஸோ நம்ம குலத்தை காக்கிற அந்த தெய்வத்தை யாருன்னு தெரிஞ்சு நீங்க கும்பிடும் போது உங்ககிட்ட இருக்கிற எல்லா பிரச்சனையும் உங்களை விட்டு விலகும், வீட்டுல நிம்மதி கிடைக்கும், லட்சுமி கடாட்சமும் நிலைச்சிருக்கும். குலதெய்வத்துடைய அருள் இல்லைன்னா எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அது உங்களுக்கு பலன் கொடுக்காது. அதனால உங்க குலதெய்வம் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள கும்பிடுங்க, உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். கே வினோத்குமார் வழங்கும் SP Rajkumar இயக்கத்தில் தினேஷ் மாஸ்டர் யோகி பாபு நடிப்பில் லோக்கல் சரக்கு ஜனவரி 26 முதல்.